அடுத்த மாதம் டெலிவரி டேட்டுங்க. சரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமேன்னு அம்மா வீட்டுக்கு வந்தால் நம்ம இருந்தப்ப இருந்த வீடா இதுன்ற மாதிரி எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் நான் இங்கே இருந்திருக்கேன். எந்த பொருள் எங்கே இருக்குன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு எல்லாமே தலைகீழாக திரும்பி இருக்கு. என்னமான்னு கேட்டால் மெயின்டைன் பண்ண முடியல பாப்பா அப்படின்றாங்க. இதுக்கு மேலே விட்டால் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு என் இடுப்பு வலி, மூட்டு வலி, கால் வலி, கை வலின்னு எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டு நம்ம வீட்டை நம்ம தான் சுத்தம் பண்ணணும்னு களத்தில் இறங்கி சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. எனக்கு வந்து எப்போவுமே பெட்டு நீட்டாக இருக்கணும். பெட்டு நீட்டாக இருந்தாலே ரூம் அழகாக இருக்கும். பீரோ வந்து குபேர மூலையில் பார்த்து கிழக்கு பார்த்த மாதிரி திருப்பி வச்சுட்டேன். இந்த ஃபேன் எங்கள் அப்பா எனக்காக தான் இப்போ வாங்கினாரு. அதுக்கும் ஒரு சூப்பரான இடம் செட் பண்ணிட்டேன். என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பழைய மாதிரி மாற்றிட்டேன். அப்புறம் தம்பியோட துணி எல்லாமே கொஞ்சம் அடுக்கி வச்சுட்டேன். டவலு, தலைக்காணி, அம்மாவோட புடவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக எடுத்து அழகாக வச்சுட்டேன். எங்கள் அப்பாவுக்கே இவ்வளோ இன்னர்வேர்ஸ் எனக்கு இருக்கா, இதெல்லாம் இத்தனை நாள் எங்கே கிடந்ததுன்ற மாதிரி ஒரு டவுட் வர்ற அளவுக்கு அவருக்கு ஒரு தனி ஷெல்ஃபு விட்டு அதையும் அடுக்கி வச்சிட்டேங்க. ஸோ டோட்டலாக வந்து ரூமையே வேறு மாதிரி மாற்றிட்டேன். இந்த மாற்றம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. டாட்டா.